அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த 2 துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நபிமார்கள் ஓதிய துஆ, அதே போன்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய 2 துஆக்கள், இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குகின்றான். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எல்லா விடயத்திலும் வெற்றியை தருகின்றான். நற்செய்திகளை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான 2 துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் நாம் இந்த 2 துஆக்களையும் ஓதுவோம். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறக்கூடிய துஆ, நபிமார்கள் ஓதிய துஆ, மிகச் சிறந்த ஒரு துஆ. இந்த 2 துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹதீஸே குதுசியில் கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபஜ்ருக்கு பின்னாலும் அதே போன்று அசருக்கு பின்னாலும் ஏ ஆதமுடைய மகனே, நீ அதிகமாக என்னை நினைவு கூறு என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக அல்லாஹ் அவனுடைய உதவிகளை வழங்குகின்றான். நாம் அல்லாஹ்வை நினைப்பதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகமாக இந்த நேரத்தில் துஆக்களில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். இந்த 2 துஆக்களும் மிக முக்கியமான துஆ. முதலாவது துஆ, ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இரண்டாவது துஆ, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று வரக்கூடிய இந்த 2 துஆவையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். கவலைகள் கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். மிகவும் சிறந்த 2 துஆக்கள், குர்ஆன் கூறக்கூடிய துஆக்கள், நபிமார்கள் ஓதிய துஆக்கள். இந்த துஆக்களை நாமும் யக்கீனோடு ஓதுவோம், இஹ்லாஸோடு ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா விடயங்களையும் சீராக்கி தருவான்.